வணக்கம். இன்றைக்கு நமது நேயரோட ஒரு கேள்விக்கு பதிலளிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவரோட கேள்வி என்ன அப்படின்னா, பட்டாவில் என்னென்ன விவரங்களை சரிபார்க்கணும் மற்றும் பட்டாவில் சில சமயங்களில் வரக்கூடிய பிழைகள் என்னென்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான பதில்தான் இந்த வீடியோ பதிவு. இப்போது வருவாய்த்துறை வெப்சைட்ல ஒருவர் வந்து ஒரு பட்டாவை டவுன்லோட் செய்து அதை உங்கள்கிட்ட கொடுக்குறாரு. அந்த பட்டாவை நீங்க வந்து வெரிஃபை பண்ணணும், சரிபார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வெரிஃபை செய்ய நினைக்கக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டி, அந்த சொத்துக்கும் அந்த பட்டாவிற்கும் உள்ள ஒற்றுமையை நீங்க சரிபார்க்கணும். அதாவது உங்க கையில் இருக்கக்கூடிய பட்டாவில் உள்ள மாவட்டம், வட்டம், கிராமம், நகரப்பகுதியாக இருந்துச்சு அப்படின்னா வார்டு, பிளாக், அது வந்து அந்த சொத்துக்கு மேட்சாக இருக்கிறதா அப்படிங்கிறத சரி பாருங்க. சொத்தின் உரிமையாளர் பெயர் வந்து சரியாக பட்டாவில் இருக்கிறதா அப்படிங்கிறத பாருங்க. எழுத்து பிழை இருக்கிறதா அப்படிங்கிறத சரி பாருங்க. பெயர் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. பட்டாவில் உரிமையாளர் பெயர்ல உறவு முறை கொடுத்திருப்பாங்க. அந்த உறவு முறை வந்து கரெக்டா பட்டாவில் இருக்கிறதா அப்படிங்கிறத சரி பாருங்க. அடுத்து அந்த சொத்தினுடைய புல எண், உட்பிரிவு எண் வந்து பட்டாவில் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத பாருங்க. அதாவது சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் வந்து பட்டாவில் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத சரி பாருங்க. அடுத்து நிலத்தின் வகைப்பாடு வந்து பட்டாவில் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத பாருங்க. அதற்கு அடுத்து சொத்தின் அளவு, அதாவது சொத்தினுடைய ப்ராப்பர்ட்டியோட அளவு வந்து பட்டாவில் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத சரிபார்க்கணும். முக்கியமாக வருவாய்த்துறை வெப்சைட்டில் டவுன்லோட் செய்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய கியூஆர் கோடு இருக்கும். அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் செய்தால் அந்த பட்டாவினுடைய உண்மைத்தன்மையை சரிபார்க்க முடியும். பட்டாவில் இருக்கக்கூடிய கியூஆர் கோடை எப்படி ஸ்கேன் செய்வது என்பதை பற்றிய வீடியோ நமது சேனலில் இருக்கிறது. அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல தர பார்த்துக் கொள்ளுங்க. அடுத்து பட்டாவின் அடியில் வந்து குறிப்பு எண் இருக்கும். அந்த குறிப்பு எண்ணை வைத்தும் பட்டாவினுடைய உண்மைத்தன்மையை சரிபார்க்க முடியும். முக்கியமாக பட்டாவிற்கும் பத்திரத்திற்கும் ஒற்றுமை இருக்கிறதா அப்படிங்கிறத சரிபார்க்கணும். முக்கியமாக அரசாங்கம் கொடுத்த இலவச பட்டா இருக்கு, அந்த பட்டாவை சரிபார்க்கணும் அப்படின்னா சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அலுவலகம் போயிட்டு சரிபார்க்கலாம். இப்போது தமிழகத்தில் நத்தம் பட்டா, இந்த நத்தம் ஆவணங்களை வந்து ஆன்லைன் பணிக்கு கொண்டு வரும் பணிகளை வந்து ஒவ்வொரு பகுதியாக கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதை பற்றிய அறிவிப்புகள் வெளியாகும் போது நமது சேனல்ல அப்டேட் பண்றோம், அதையும் பார்த்து கொள்ளுங்கள். சரி, இப்போ சில சமயங்களில் பட்டாவில் வரக்கூடிய கணினி பட்டாவில் வரக்கூடிய கணினி பிழைகள் என்னென்ன அப்படின்னா, உரிமையாளர் பெயர்ல எழுத்து பிழை வரலாம், சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர்ல பிழைகள் வரலாம், அளவுகள்ல பிழைகள் வரலாம். ஸோ இந்த மாதிரி பட்டாவில் எழுத்து பிழைகள் வரும்போது சொத்து சம்பந்தப்பட்ட அந்த சொத்து சம்பந்தப்பட்ட ஆவணங்களுடன் சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறையை அணுகி சரி செய்து கொள்ளலாம்.